இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
கிறிஸ்து இயேசுவுக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். இன்று ஆண்டவர் இயேசு லூக்கா நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பதிமூன்றாம் வசனம் மூலம் நம்மோடு பேசுகின்றார். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி நன்றி செலுத்துகின்றேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலைவில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இரங்கியருளும் என்றார். இந்த வசனங்களில் பரிசேயரின் ஜபமும் வரி தண்டுபவரின் ஜபமும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஜபங்களை சற்று உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது ஒரு விஷயம் நமக்கு நன்றாக புலப்படும். அதுதான் ஒப்பீடு. இந்த பரிசேயர் அந்த வரி தண்டுபவரை தன்னோடு ஒப்பிட்டு ஜெபிக்கின்றார். இவ்வாறு ஒப்பிட்டு தன்னை அவரை விட உயர்ந்தவராக காட்ட முயற்சிக்கின்றார். நாமும் கூட பல சமயங்களில் நம்மை பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கின்றோம் அல்லவா? நாமும் நானும் அவரை போலத்தான் கடினமாக உழைக்கின்றேன், ஆனால் என்னுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லையே. நான் தினமும் அவரை போல ஆலயத்துக்கு செல்கின்றேன், ஆனால் எனக்கு ஆசீர்வாதங்கள் அவரை விட குறைவாகவே இருக்கின்றன என்று ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் நம்மை பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கின்றோம். அவ்வாறு ஒப்பிடுவதினால் அவைகள் நம்மை ஆழமாக பாதிக்கின்றன. அது நம்மை வெறுமைக்கும் தாழ்வு மனப்பான்மைக்கும் இட்டுச் செல்கின்றன. ஒருவேளை நாம் பிறரை விட உயர்ந்த நிலையில் இருந்தால் அது கர்வத்திற்கும் மேட்டிமைக்கும் இட்டுச் செல்லும். அப்படியானால் நாம் நம்மை பிறரோடு ஒப்பிடக் கூடாதா? ஒப்பிட்டால் தானே நாமும் வளர முடியும், நமது நிலை எது என்று அறிந்து கொள்ள முடியும் என்று கூட நினைக்கலாம். நம்மை நாம் ஒப்பிடலாம், பிறரோடு அல்ல. நம்மை நாம் நம்மோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நேற்று என் நிலை எப்படி இருந்தது, இன்று எப்படி இருக்கின்றது? நேற்று நான் என்ன சம்பாதித்தேன், இன்று என்ன சம்பாதிக்கப் போகின்றேன்? நேற்று நான் என்ன கற்றுக்கொண்டேன், இன்று நான் என்ன புதிதாக கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று நம்மை நாம் நம்மோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அது நம்மை வளர்ச்சிக்கு அழைத்துச் செல்கின்றது.
இவ்வாறு செய்யும் பொழுது ஒரு நாள் நாம் நம்மை ஒரு உயரமான உன்னதமான நிலையிலே காண முடியும். இதைத்தான் இந்த வரி தண்டுபவரும் செய்தார். இன்று தன்னுடைய நிலையை அறிந்திருந்தார். தான் இன்று செய்த தவறுக்காய் மனம் வருந்தினார். தன்னை பிறரோடு ஒப்பிடவில்லை, தன்னை தன்னோடு ஒப்பிட்டு தன்னை திரித்துக் கொள்ள மன்றாடினார். பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே இயேசுவுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தை விட இன்று புதிதாய் ஒன்றை கற்றுக்கொள்ளுவோம். நாளை ஒன்றை புதிதாக கற்றுக்கொள்ளுவோம். அப்படி நாம் நம்மை நம்மோடு ஒப்பிட்டு வளரும் பொழுது ஒரு நாள் உலகமே நம்மை வியந்து பார்க்கும். செய்வோமா? சிந்தித்து வாழ்வாக்குவோம். இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாவோம். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் எங்களை பிறரோடு ஒப்பிடாமல் எங்களோடு மட்டுமே ஒப்பிட கிருபை தாரும். இதன் மூலம் நாங்கள் வளர்ச்சி அடைந்து உமக்கு பிரியமுள்ளவர்களாக ஏற்புடையவர்களாக வாழும் அருள் தாரும். எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக அமைய O L S ஜபக்குழு சார்பாக என் அன்பின் நல்வாழ்த்துக்கள்.